Kuberan TV அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ இன்று நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா rahu ketu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. rahu ketu peyarchi முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை, தூவிதியை திதி, கார்த்திகை நட்சத்திரம், மாலை நான்கு முப் நாற்பது மணி. மாலை நான்கு நாற்பதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷத்திலிருந்து மீனத்திற்கு ராகு பகவான் செல்கிறார். துலாமில் இருந்து கன்னிற்கு ராகு பகவான் கேது பகவான் செல்கிறார். இப்போ rahu ketu பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஜோதிட பேராசிரியர் அட்வொகேட் ஆஸ்ட்ரோ ரங்கநாதன் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜோதிட பேராசிரியர் மனவளக்கலை ஏழுமலை ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. இப்போ இந்த rahu ketu பெயர்ச்சியினுடைய சுப பலன்கள் யாருக்கெல்லாம் யாருக்கெல்லாம் பாதகமான சூழ்நிலைகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரங்கநாதன் ஐயா இதை பற்றி விளக்குவார்.
வணக்கம் ஆஸ்ட்ரோரெங்கா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம rahu ketu பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் பார்க்குறோம். அப்போ நம்ம rahu ketu பயிற்சி பலன்கள் யாருக்கெல்லாம் நல்ல பலனை கொடுக்குது, யாருக்கெல்லாம் சுப சுமாரான பலன்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ராகு அப்படின்றவர் யார், கேது அப்படின்றவர் யார், இவங்களுடைய காரத்துவங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதை ஓரளவுக்கு ஒரு சின்ன விஷயமா நம்ம பார்க்கலாம். ராகு அப்படின்ற கிரகம் வந்து ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் தான். இதுக்கு தனிப்பட்ட ஒளியோ தனிப்பட்ட ஒரு உருவமோ ஒரு உருவ அமைப்போ இதுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட கிரகங்கள், அதாவது ராகுவோ கேதுவோ ஒரு ராசியில் அமரும்போது அந்த ராசியினுடைய அதிபதியின் குணத்தை தன்னகத்தே கொண்டு அந்த ராசி அதிபதியை போல செயல்படக்கூடிய ஒரு அமைப்பும், அந்த ராசியினுடைய அதிபதியினுடைய பலத்தை குறைத்து தன்னகத்தை உறிஞ்சி எடுத்துக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கிரகங்களுக்கு அந்த ஒரு வலிமையை கொடுத்துருக்காங்க. இதில் ராகு மற்றொரு கிரகத்தை நெருங்கும் போதே அந்த கிரகத்தினுடைய வலிமை முழுக்க எடுத்துக்குவார். அப்போ அந்த கிரகத்தை முழுசாக சாப்பிட்றார், அதனுடைய ஒளியை ஃபுல்லாக மறைச்சிறார். ஸோ இவ நம்ம இப்படி பார்க்கும்போது ராகு கேதுக்களுக்கு நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த ராகு கேதுக்களுடைய சுப பலன்கள் அசுப பலன்கள் அப்படிங்கிறத நம்ம எளிமையாக எடுத்துக்கிற முடியும். இப்போ ராகுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகங்களை நம்ம சொல்லலாம். அப்போ அந்த புதன், சுக்கிரன், சனியோடு இணையும் ராகு என்ன செய்கிறார் அப்படின்னா மிகப்பெரிய யோகத்தை பிரம்மாண்டமாக கொடுக்குறார்.
இந்த சுக்கிரன், புதன், சனி இந்த கிரகங்களுக்கு ஐந்தாம் வீட்லேயோ ஒன்பதாம் வீட்லேயோ இந்த ராகு பகவான் வர்றார் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய காரத்துவத்தை பல மடங்காக பெருக்கி ஜாதகருக்கு கொடுத்துட்றாங்க. இதே சமயம் அந்த கிர கிரகம் அல்லாமல் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்களோடு இணையும் போதோ இந்த கிரகங்களுக்கு அஞ்சு ஒன்பதில் ராகு ராகு வரும்போது என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய காரத்துவங்கள் முழுக்க கெடுத்து விட்டுறாரு. அதாவது அந்த பலன்கள் கிடைக்காத அளவுக்கு பண்ணிடுறாரு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா செவ்வாய்ன்றது வீடு அப்படின்னு நம்ம எடுப்போம். நிலத்துக்கான காரகன், வீட்டுக்கான காரகன் செவ்வாய் அப்படின்னு எடுப்போம். இப்போ செவ்வாய் மேலே ராகு போகிறாருன்னா ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் வீடு கட்டுற பணி அப்படியே சுணக்கமாய் நிற்கும். இதுவே சுக்கிரனும் வீடு தான். ஒருத்தர் நல்ல பிரம்மாண்டமாக வீடு, அழகான வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சுக்கிரன் மேலே ராகு போகும்போது இன்னும் அழகை மெ மெருகேற்றி அந்த வீடை பிரம்மாண்டமாக மாற்றி விட்டு போயிடுவார். அப்போ இந்த ராகு கேதுக்கள் நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள் என்பதை பொறுத்து தான் தன்னோட பலன் அப்படிங்கிறத செய்து இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது வரக்கூடிய முப்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று துதியை திதி கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கே மிகப்பெரிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா சூரியனுடைய வெப்பத்தை தாங்கிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சூரியனுடைய வெப்பம் முழுக்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் மட்டும்தான் இருக்குது. அக்னி தேவனே இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய அம்சம் முழுக்க கொண்ட ஒரு நட்சத்திரம். முருகப்பெருமானுடைய அம்சம் உள்ள நட்சத்திரம் தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். நாம் இந்த இந்த பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ விசாக நட்சத்திரம் போயிட்டுருக்கு. விசாகமும் முருகனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம், சுபமான ஒரு விஷயம். இந்த ஆண்டு யாருக்கெல்லாம் சுமாரான பலன்கள் இருக்குது, ராகுகேது பெயர்ச்சினால நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆண்டு முழுக்க நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய உங்கள்கிட்ட வரக்கூடிய பாதகமான பலன்கள்லாம் விலகி நற்பலன்களே நடக்கும். இது வந்து அன்றைய நாளில் வச்சு நம்ம அடிப்படையாக வச்சு நம்ம எடுக்கிறோம். இதில் ராகு பிரம்மாண்டத்துக்கான ஒரு கிரகம், பேராசைக்கான ஒரு கிரகம், போகத்துக்கான கிரகம். அப்போ ராகு ஒரு விஷயத்தை பண்ணுனார் அப்படின்னா பெருசாக பண்ணுவார். கேது எந்த ஒரு விஷயத்தையும் கமுக்கமாகவே பண்ணுவார், அதாவது மூடி மறைச்சே பண்ணுவார். கேது மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் கேதுவை பற்றி நம்ம பலன் எடுக்கணும் அப்படின்னா நிறைய ஞானத்தை கொண்டு தான் பலன் எடுக்க முடியும். சும்மா சாதாரணமாக பலன் எடுத்துட முடியாது. கேதுவை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே மிகப்பெரிய ஞானம் வேணும். அந்த ஞானக்காரகனான கேது பயிற்சி யாருக்கெல்லாம் நற்பலன்கள் தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இப்போ முப்பதாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் மாலை நாலு நாற்பது மணி அளவில் கிருத்திகை நட்சத்திரத்தில் ராகு பகவான் மேசராசிலேருந்து மீன ராசிக்கும், கேது பகவான் துலா ராசிலேருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. இதை பற்றின விரிவான பலன்களை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம்.
மிதுன ராசி rahu ketu peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
ராகு பகவான் கேது பகவான் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை தூவிதியை திதி, கார்த்திகை நட்சத்திரம் நான் மாலை நாலு நாற்பதற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம்தான் உண்மையிலே விடுதலை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அட்டமச்சனி பிடியில் இருந்திருப்பாங்க, அஷ்டம சனியினுடைய பிடி. இப்போ அதில் இருந்து அவர்கள் இந்த சனி பகவானுடைய பிடியிலேருந்து அவங்க விலகியிருக்காங்க. இது ஒரு புறம். குருவோடைய பார்த்தீங்கன்னா குரு பகவான் இவர்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் சிம்மத்தை பார்க்கிறார். குரு ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். குரு பகவான் தனுசையும் பார்வை செய்கிறார், ராசிக்கு ஏழாம் இடம். அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே இவர்களுக்கு நல்ல பலன்கள் தான். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுங்களுக்கு கஷ்டங்களும் நஷ்டங்களும் அதிகமாக சுமந்து கொண்டவர்கள். இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைன்னு வந்தாலும் ரெண்டாக தான் வரும், நல்ல விஷயங்கள் வந்தாலும் ரெண்டாக தான் வரும். இதில் எதை தொடங்கிறது எதை முடிக்கிறது அப்படின்ற ஒரு தயக்கமும் இருக்கும். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒன்று ரெண்டுத்தையுமே கோட்டை விட்டுருவாங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு இரண்டையுமே இவர்கள் வி விட்டுடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா வந்தால் ரெண்டாக வரும் அந்த மாதிரி. இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துலையும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா கன்னியிலையும் வந்திருக்கார். அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு என்ன மாதிரியான சுப பலன்கள் மிதுன ராசிக்குன்னா உண்மையிலே நல்ல ஒரு விஷயம். எண்பது சதவீதம் இவர்களுக்கு அடித்து சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சோதனையும் வேதனையும் கடந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் முடியுது ராகு கேது பெயர்ச்சி. அடுத்த பெயர்ச்சி பார்த்தோம்னா அப்போ இந்த வருஷம் இவர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்னா உண்மையிலே நல்லாயிருக்கும். எண்பது சதவீதத்திற்கு குறையாமல் நல்ல பலன்கள் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு இதுவரையில் பார்த்தீங்கன்னா திருமணம் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, முப்பத்தொன்று ஆயிடுது, முப்பத்தி மூணு ஆயிடுது ஏங்கி தவித்தவர்களுக்கு இந்த வருஷம் உறுதியாக திருமண பிராப்தம் உண்டு. அதே போல் விவாகரத்து பெற்றவர்கள் மறுமணம் அவர்களுக்கும் திருமணம் கைகூடிடும், பயப்படவே வேண்டாம். திருமண பாக்கியம் இவர்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் ப்ரொமோஷனும் வந்து சேரும். டிரான்ஸ்ஃபரும் சரி ப்ரொமோஷன் நினைத்த இடத்தில் உத்தியோகம் அமைச்சும் கொடுத்துடும், பயப்பட வேண்டாம். வெளியிடம் வெளிநாடு போன்றவர்களுக்கும் சுப பலனை கொடுத்துடும்.
வெளியிடம் வெளிநாடு. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை குரு பகவானும் பார்க்கிறார். பொதுவாக ராகு கேது பலன்கள் மட்டுமல்ல, குருவும் பலனை தருவார், சனி பகவானும் பலனை தரணும் இல்லையா? அப்போ உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்தையும் சிம்மத்தையும் குரு பார்வை செய்கிறது மிக சிறப்பு. அப்படின்னு இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் பலனை தரும். அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் குழந்தையே இல்லை அப்படின்னு நினைச்சவர்களுக்கும் புத்திர பாக்கியம் உண்டு. புத்திர பாக்கியம் மருத்துவ பரிசோதனை மூலமாகவும் சரி, புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு. திருமண பிராப்தம் கைகூடிடும், புத்திர பாக்கியமும் கைகூடிடும். அதே போல் இது வீடு இல்லை கஷ்டப்பட்டுன்னு இருந்தவங்க வாடகை வீடு, அதே போல் வீ ஒருத்தவங்க பார்த்தோம்னா ஒரு வருஷத்தில் நாலஞ்சு வீடு மாற்றிடுவாங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, ஏதோ சரியில்லை, அந்த குற்றம் இந்த குற்றம், ஏதோ ஒன்று மனசில். இவர்களுக்கு நிரந்தரமாக வசிப்பிடம் போகியத்துக்கோ அல்லது பார்த்திங்கன்னா வீடு பார்த்திங்கன்னா அமையறதுக்கு, வீடு வாங்குவதற்கும் சரி, மனை வாங்குவதற்கும் சரி, இவர்களுக்கு உரிய பிராப்தம் நிச்சயமாக கிடைச்சிடும். என்ன காரணம் அப்படின்னா உங்கள் ராசியாக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் செவ்வாயோட வீட்டில் இருக்கிறார். தடைகள்லாம் இருக்காது, வீடு பாக்கியம் உறுதியாக இரு கிடச்சிடும், பயப்பட வேண்டாம். அப்போ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியம், திருமணம் கை கூடிடும். அதே போல் உத்தியோகத்தில் நிரந்தரமான உத்தியோகங்களும் கொடுச்சிடும். சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேலையில் இருப்பாங்க, திரும்பி வந்துடுவாங்க, மறு வேலைக்கு போவாங்க, திரும்பி வந்துடுவாங்க, இன்னொரு வேலைக்கும் போவாங்க, அதுவும் சரி வராதுன்னு ஏதாச்சும் ஒரு குறைகள். பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து நிரந்தரம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களில் உத்தியோகம் நிரந்தரம் இல்லாமல் இருந்தவர்களுக்கும் இந்த வருஷம் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலனை ராகு கேது மட்டுமில்லை குரு அனைவருமே தராங்க. இதை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ உத்தியோகமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா வெளியிடம் வெளிநாடு போகிறவங்களுக்கும் கைகூடிடும், கவலைப்பட வேண்டாம். வெளியிடம் வெளிநாட்டில் போய் வாழ்கிறவங்களுக்கும் சரி, உங்களுக்கு குடியுரிமைக்குரிய தடையாக இருந்த தாமதமாக இருந்தவங்களுக்கும் நல்லபடியாக கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வழியில் உயர்வை கொடுத்துவிடும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புத் பிள்ளைகள் வழியில் வே என்ன உயர்கல்வி யோகம் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலையுமே பிள்ளைகள் வழியில் வேலை கிடைக்கலன்னு கவலைலாம் பட வேண்டாம். இவர்களுக்கு பிள்ளைகள் வழியில் உயர்வும் கொடுத்துடும். ஒரே விஷயத்தை குடும்பத்தில் வந்து நிம்மதியான சூழ்நிலையை இந்த வருஷம் நீங்கள் ஏற்படுத்திக்கணும். சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலனை இந்த குரு பகவான் மட்டும் இல்லை, சனி பகவான் மட்டும் இல்லை, ராகு கேது இவர்கள் அனைவருமே இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு இனிமே தான் விமர்சனமே, என்னடா வாழ்க்கை, என்னடா இது உலகம் அப்படின்னு நினச்சிங்கன்னு இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு அபரிதமான ஒரு பலன் மிதுன ராசிக்கு அவர்களுக்கு கிடைக்க போகுது. கலை சம்பந்தப்பட்ட உங்களுக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆபரணம் தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, ஆபரணங்கள் தங்க நகை ஆபரணம் செய்கிறவங்களுக்கும் ரொம்ப வாடிக்கையாளர் நிறைய பேர் வருவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள் கஸ்டமரை போயிட்டா பார்க்குறவங்களும் சரி, எக்ஸிக்யூட்டிவ் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல கிளைண்ட்டுங்களாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்பது சதவீதம் நல்ல பலன்களை கிடைச்சிடுது. இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா கவனமுடன் இருக்கணும்னு தான் சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள். இந்த வரைக்கும் இவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் சாப விமர்சனம் மாதிரி விமர்சனம் கிடைக்க போகுது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும். இந்த இதற்கு அப்புறம் வரக்கூடிய விரிவான பலன்கள் இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி ஜோதிட பேராசிரியர் அட்வொகேட் ரங்கநாதன் ஐயா விளக்கப் போகிறார்.
கல்விக்காரகனான புதனை அதிபதியாக கொண்ட மிதுனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ராகு பகவான் மிதுன ராசிக்கு முழு யோகாதிபதி. இப்போ மிதுனத்துக்கு யோகத்தை கொடுக்க வேண்டிய கிரகம் ராகு தான், ராகு கேதுக்கள் தான் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் முழு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க. அதுக்கு பின்னாடி தான் சனி சுக்கிரன் இவங்கெல்லாம். அப்போ இந்த மிதுன ராசிக்கு ராகு பகவான் எங்கே வர்றான்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் நாலாம் இடத்துக்கு வர்றார். முப்பது அக்டோபருக்கு மேலே ராகு பகவான் பதினொன்றுலேருந்து பத்துக்கும் கேது பகவான் அஞ்சு ஆறுலேருந்து அஞ்சுக்கும் வர்றாங்க. இப்படி வர்றதுனால என்ன நன்மைகள் நடக்கும்? இப்போ கேது பகவான் அஞ்சுலேருந்து நாலுக்கு வர்றாங்க. இப்படி வர்றதுனால என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் உயர்வு, தொழில் போட்டிகள் இருந்தால் விலகும். இது வரைக்கும் தொழில் போட்டிகள்னால நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. தொழிலில் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கஷ்டங்கள் வந்திருக்கும். தொழிலில் பூட்டி கூட வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் இந்த பத்தாம் இடத்துக்கு வந்த ராகு பகவான் தீர்த்து கொடுப்பார். பத்தாம் இடம் என்பது தொழில், அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாம் மீட்டெடுத்து கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அப்போ ராகு பகவான் அசுப கிரகம் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதில்லை. மிதுன ராசிக்கு அவர் தான் முழு யோகாதிபதி. அவர் நன்மை மட்டுமே மிதுன ராசிக்கு செய்ய கடமைப்பட்டவர். அசுப பலன்கள் ஏதும் ராகு பகவான் செய்ய மாட்டார். ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது தொழிலில் உயர்வு, தொழிலில் வெற்றி, வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ராகு பகவான் மிதுன ராசிக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணுறார். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, பணியில் இருக்கவங்க, வேலையில் இருக்கவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு தர்ம கர்மாதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி, ஒம் எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக வருவார். அவர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல நல்ல பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். இது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்யக்கூடிய இடத்துல பாராட்டுக்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் சனி பகவான். நீங்கள் இது நாள் வரைக்கும் உழைச்ச உழைப்புக்கான பலன் அப்படிங்கிறது இந்த சமயத்தில் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு மேலே தான் உங்களுக்கு கிடைக்கும்.
அஞ்சாம் இடத்தை குறிப்பாக குரு பார்க்குறார். அஞ்சாம் இடம் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு சுக்கிரனோட வீடாக வரும். அந்த வீட்டை குரு பார்க்குறது அப்படிங்கிறது இந்த காலகட்ட கட்டங்களில் ஆடம்பரமான நகைகள், ஆடம்பரமான செலவுகள் செய்ய போகிறீங்க. அது ஒரு சேமிப்பாக உங்களுக்கு வந்து சேரப்போகுது. நாலாம் இடத்துக்கு வந்துக்கூடிய கேது பகவான் பற்றி தான் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் இடம் என்பது உடல் ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு கேது பகவான் வர்றார் அப்படின்னா அங்கே ஒரு சின்ன பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்வார். ஆனால் அதே சமயத்தில் அஞ்சாம் இடத்தையும் மூணாம் இடத்தையும் குரு பார்க்கறது அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்து அதுக்கான தீர்வையும் அவரே கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ உங்களுக்கான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்போதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அப்போ ஏழை எளிய மக்களுக்கு உதவுறது. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தான குருவாக இருக்கார். பொதுவாக உங்களுக்கு இப்போ குரு பலனில் இருக்கீங்க, ரெண்டு லாபம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒன்று பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய ராகு, பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு. இந்த ரெண்டு கிரகம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. இப்போ பத்தாம் இடத்துல இருந்த குரு பத்தில் குரு நின்னா அந்த நோர், அதாவது ஈசனூர் பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துலேருந்து கடன்பட்ட நிலையிலேருந்து இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆகி கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்கீங்க. அஷ்டமச்சனி பாதிப்புலேருந்து வெளியில் வந்திருக்கீங்க. அப்போ ரெண்டு லாபம் உங்களுக்கு கிடச்சிருக்கு ஒரே சமயத்தில். இப்போ இந்த மூன்று கிரக அமைப்புகளையும் நம்ம பார்க்கும்போது சனி, குரு, ராகு மூணு கிரகத்தினுடைய அமைப்புகளையும் பார்க்கும்போது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. கேது பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு நிலையில் இருக்கார். ஆனால் நாலாம் இடத்தை ராகு பார்த்து அந்த குறையும் நிவர்த்தி பண்ணிடுறார். மூணாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறார். திருமணத்தில் பிரச்சனைன்னு சொன்னவங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆகி பிரிஞ்சிருந்தவங்க மறுபடியும் சேருவீங்க. பொதுவாக மிதுனம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனை இந்த சமயத்தில் நிவர்த்தி ஆகும். இப்போ இந்த குரு பார்க்குற நேரத்தில், குரு பலன் இருக்க நேரத்தில், இந்த சமயத்தில், இந்த வருடத்தில், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபருக்கு மேலே உங்கள் திருமண வாழ்க்கையில் இந்த கசப்புகள் சரியாகும். குறிப்பாக மிதுன ராசிக்கு நம்ம பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது, மிதுன ராசிக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசி அப்படிங்கிறது திருப்பதி பெருமாளை குறிக்கூடிய ராசி. இந்த ராசியினுடைய ஆதிக்கமே திருப்பதி பெருமாளோட இதுதான், டாமினேஷனில் தான் இருக்கும். அப்போ திருவாதிரை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரமே மலைகளை குறிக்கூடிய நட்சத்திரம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின்கோயில் பெருவாசல் அடியாரும் வானவரும் அறம்பேரும் கிடந்துங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே அப்படின்னு சொல்கிறது போல் திருவாதிரை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு மிதுனராசிக்காரங்க நீங்கள் பெருமாளை, அதாவது திருப்பதி பெருமாளை தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க மிகப்பெரிய ஒரு அற்புத பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த ராகுகேது பெயர்ச்சி பலன்களுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றதுனால திருப்பதி பெருமாளை நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறது உத்தமமான பலன்களை எல்லாம் எடுத்து கொடுக்கும்.
ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை சொன்னார் ஐயா.
மிதுன ராசிக்குரிய ப நல்ல பலன்களை, அதாவது என்னது, புத்திர பாக்கியம், திருமணம், வீடு அமையிறது, வெளியிடம் வெளிநாடு செல்றது, உத்தியோகம் நிரந்தரம் போன்ற விஷயங்கள் அனைத்துமே இந்த சுப காரியங்களுக்கு பலம் உண்டு. அதே போல் வந்து விவாகரத்தானவங்களுக்கு மறு திருமணம், அதுவும் பலத்தை தருது. பரிகாரங்கள்: திருவாதிரை நட்சத்திரம், ஆருத்ரா நட்சத்திரம், ஈசனின் நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் எது அப்படின்னா ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் தான். பெருமாளை திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை போயிட்டு வணங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. மிக ஒரு அற்புதம். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது எந்த மாதிரியெல்லாம் நல்ல பலன்கள் நடக்க இருக்கு அப்படின்றது ஜோதிட பேராசிரியர் ஐயா ஏழுமலை ஐயா விளக்க போறார்.
வாழ்க வளமுடன். ராகுகேது பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இதில் இப்போ நம்ம மிதுன ராசி பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் ராகு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல இப்போ ராகு மாறி இருக்காங்க. இப்போ பத்தாம் இடத்துல ராகு இருந்தால் தொழிலை நீங்கள் வந்து பிரம்மாண்டமாக பண்ணக்கூடிய ஒரு நேரம். இது வரலையும் கொஞ்சம் தயங்கி தயங்கி பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இப்போ நம்ம தைரியமாக எவ்வளோ முதலீடு வேணாலும் போட்டு நம்ம பண்ணக்கூடிய நேரம். அதனால் துணிச்சலோட தைரியம் தொழிலை பண்ணலாம். ஒன்றும் கவலையே வேண்டாங்க, இனி பயம் வேண்டாம் உங்களுக்கு. அதே சமயத்தில் குடும்பம் குடும்பம் நல்லா அமைதியாக போகுங்க. இது வரலையும் கொஞ்சம் தொந்தரவு இருந்து கணவன் மனைவிக்கு கொஞ்சம் சலசலப்பு இருந்தது. அதெல்லாம் இனிமேல் அவங்க வந்து வாழ்க்கை நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்டுட்டு, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு வாழ்க்கை துணை இனிமையாக போகிறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் சுகஸ்தானத்தில் நாலாம் இடத்துல கைது இருக்கிறதுனால கொஞ்சம் இடர்பாடு வரும். கொஞ்சம் தூக்கம் இருக்காது. கொஞ்சம் வேலையோ வேலை தொழில் அதிகமாக எடுக்கிறதுனால கொஞ்சம் தூக்கத்தில் கொஞ்சம் இடர்பாடு கொடுக்கும். சுகஸ்தானத்துக்கு கொஞ்சம் சிரமம் கொடுக்கும். வீட்டில் ஒற்றுமையாக உட்காந்து எல்லோரும் உட்காந்து ஒரே நேரத்தில் பேச முடியாது, அந்தளவு இருக்கும். அதே சமயத்தில் வருமானங்கள் நல்லா வர ஆரம்பிச்சிடும். வருமானம் வரும். வருமானம் வரும்போது நமக்கு எதுக்கு வேறு எந்த கவலை கவலையே கிடையாது. அது வந்து பிரச்சனை இல்லை. அதே மாதிரி குழந்தைங்களோட படிப்பு படிப்பு இந்த நேரம் அருமையாக இருக்கும். கவலை வேண்டியது இல்லைங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குது. அதே சமயத்தில் குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம் துணிஞ்சு. இந்த காலகட்டம் ரொம்ப மிக அருமையான காலகட்டம். அதே சமயத்தில் காதல் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலம் ஒரு நல்ல உகந்த காலமாக காதல் கல்யாணத்தில். ஆனால் கவனத்தோடு பண்ணணும், அவசரப்பட்டு பண்ணிடாமல் இருக்கட்டுங்க கொஞ்சம். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு பார்க்குது, பார்த்தாலும் கொஞ்சம் சிரமம் கொடுக்குது. அதே சமயத்தில் வெளிநாடு போகிறோன்னு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகிறோன்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக வெளிநாடு போகலாம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல குரு இருக்குது, லாபசாரம் தான். வெளிநாடு போனாலும் பொழைச்சிக்கலாம். அதே உயர்கல்வி படிக்கணும்னு சொல்லிட்டு வெளிநாடு போகிறோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக போகலாம். படிப்பு நல்லா வரும். நல்ல ஒரு தொழில் சார்ந்த படிப்புகளை படிச்சுட்டு வெளியில் வர முடியும். மற்றபடி மிதுனராசிகளுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. வாழ்க வளமுடன்.
ரொம்ப ஒரு அற்புதமாக சொல்லியிருக்காங்க ஐயா.
மிதுன ராசிக்கு நல்ல பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குதுன்னு ரங்கநாதன் ஐயா அவர்களும் ஏழுமலை ஐயாவும் ரொம்ப ஒரு அற்புதமாக விளக்கியிருக்காங்க. எண்பது சதவீதத்துக்கு குறையாத நல்ல பலன்கள், இருபது சதவீதம் கவனமாக இருக்கணும்னு. வாழ்க ஆனந்தத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.